தமிழகத்தில் நாளை பேருந்துகள் ஓடாது. பல்வேறு பேருந்துகளில் ஓடாது ஓடாது, அரசு பேருந்துகள் ஓடாது, ஜனவரி 9ஆம் தேதி முதல் பேருந்துகள் ஓடாது, போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தமிழகம் முழுவதும் பேருந்துகள் ஓடாது உள்ளிட்ட வாசகங்கள் பொருந்திய போஸ்டர்களை அந்தந்த பேருந்து நிலையங்களில் ஒட்டப்பட்டு உள்ளது. ஏற்கனவே ஜனவரி 9ஆம் தேதி பேருந்துகள் ஓடாது ஸ்ட்ரைக் என பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தெரிவித்திருந்தனர். தமிழக அரசு சார்பில் இதுவரை எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் அல்லது உடன்படிக்கையும் மேற்கொள்ளவில்லை. எனவே நாளை திட்டமிட்டபடி பேருந்துகள் ஓடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலையே பெரும்பாலான இடங்களில் ஒரு சில இடங்களில் பேருந்துகள் நிறுத்தப்பட்டு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் பேருந்துகள் ஓடாது எனவும் இதற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் அந்தந்த தொழிற்சங்கங்கள் சார்பாக ஒரு சில இடங்களில் உள்ள பேருந்து நிறுத்தங்களில் அந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டு வருகின்றனர். எனவே நாளை குறைந்த அளவு பேருந்துகள் மட்டுமே ஓடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தடுத்த தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.